தேவன் உங்களுக்கு தர ஒவ்வொரு உறவையும் சீப்பாக நினைக்க நினைக்க, கெடுத்து பேச பேச பேச, அவங்கள விரோதமாக பார்க்க பார்க்க, அவங்களுக்கு விரோதமாக எரிச்சல் அடைய எரிச்சல் அடைய, அவங்களால கிடைக்கிற நன்மையை இழந்துருவீங்க. எத்தனை பேருக்கு புரியுது? புரிஞ்சா உங்களுக்கு சந்தோஷம். ஆமென். ஆமாம், முடிஞ்ச மட்டும் எல்லாரோடும் சமாதானமாக இருங்க. யாரையும் குறித்து விரோதமாக எரிச்சல் படாதீங்க. எரிச்சல் பட்டாலே அந்த உறவு விரிசல் ஆயிரும். கணவனார் குறித்து எரிச்சல் பட்டு புலம்பி தீர்க்கிறது. அப்புறம் எப்படி அவர் நன்மை செய்வார்? செய்யவே முடியாது சார். ஒரு நீதி இருக்குது, அதுக்கு பின்னாடி ஒரு நீதி இருக்குது. நீங்கள் கெடுத்து கெடுத்து பேசிட்டு அவங்க நன்மை செய்ய முடியாது, அதையும் கெடுத்து பேசுறது. இப்போ நான் தான் இருக்கிறேன், என் வீட்டில் யாராவது என்னை கெடுத்து பேசிட்டாங்க, நானே உதவி செய்யணும்னு நினச்சாலும் உதவி செய்ய முடியாது. நான் எங்கேயா கிரிட்டிக்கலான சூழ்நிலை மாட்டிக்கிடுவேன், புரியுதுங்களா? என்னால் வர முடியாது. அதுக்கு பிறகு இதுக்கும் ஒரு புரளி, புரியுதா? எனக்கு ஒரு உதவியும் பண்ணலை, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்ட்டு, புரியுதுங்களா? இந்த முதல் கோணம் முற்றும் கோணம் மாதிரி. ஆபேல் மொத மொத எரிச்சல் அடைஞ்சான், முகநாடி வேறுபட்டது. கர்த்தர் சொன்னார், அப்படி பண்ணாதடா, ஒரு சகோதரன் தேவைடா, உனக்கு ஒரு கஷ்டம்னா சகோதரன் தேவை, அதுக்கு தாண்டா உனக்கு ஒரு சகோதரனை தந்திருக்கிறேன், நானாக்கும் கொடுத்துருக்கிறேன், தயவு செய்துன்னு சொல்லி போட்டார். கேட்கவே மாட்டேன்றான் சார், கொண்டு போட்டான். என்ன நடந்துச்சு கடைசியில்? இவன் நல்லாவே வாழலை சார். காயினை பற்றி இப்போ யாராவது பேசுகிறீங்களா? எப்படி பேசுகிறேன் நான்? எப்படி பேசுகிறேன்? நீங்கள் எப்படி பேசுவீங்க? காயினை பற்றி கெட்டதை தான் சொல்ல முடியும். ஆனால் நல்லா புரிஞ்சுக்குவாங்க, இவன் கொன்னுட்டான், என் சகோதரன் என்னை விட என்ன பெரிய ஆள் ஆயிடுவானா அப்படின்னு கொன்னுட்டான் சார். கர்த்தர் நல்லவர் சார், கையை தட்டி சார். ஆபேல் செத்துட்டான், காயின் உயிரோடு இருக்கிறான். ஆனா முடிவு என்ன தெரியுமா? காயின் செத்தவன் செத்தவன் தான், இன்னைக்கும் கெட்டவன் கெட்டவன் தான். ஆனா செத்து போன ஆபேலை கர்த்தர் இன்றைய வரைக்கும் அவனுடைய விசுவாசத்தையும் அவனுடைய காணிக்கையும் குறித்து சாட்சி கொடுத்து கொண்டே இருக்கிறார். இந்த சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிற எல்லா இடமும் விசுவாசத்தினாலே ஆபேல் காயினை பார்க்கிறோம். கையை தட்டி, எப்பேற்பட்ட தேவன்! எத்தனை பேர் புரியுது சார்? அதை சும்மா எழுதலாம் இல்லையா? ஆபேல் சிறந்த காணிக்கை கர்த்தர் கொடுத்தான். இல்ல இல்ல இல்ல, ஆபேல் காயினை பார்க்கலும், ஆமேன், ஆமா, மேன்மையான பலியை கொடுத்தான்னு வச்சார் பாருங்க எழுதி. அவர் தான் தான் சார் அப்பா. எத்தனை பேர் புரியுது? உங்களுக்கு விரோதமாக உங்களை பேசி உங்களை கெடுத்து அழிச்சிடலாம், கொன்றலாம், கொன்று கூட போட்டுடலாம். தைரியமா இருங்க. நம்ம வாழ்றது எதுக்காக? ஆண்டவருக்காக. உங்க மூலமா ஆண்டவருடைய நாமம் செத்தாலும் கூட, எத்தனை வருஷம் ஆனாலும் கூட, ரெண்டாயிரம் வருஷம் இல்லை, எத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஆபேலை குறித்து இன்னைக்கும் சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது என்றால், ஆபேலையும் ஒரு தேவன் நீதி செய்திருக்கிறார். ஆபேலுக்கும் நீதி செய்த தேவன் எனக்கும் நீதி செய்வார். இன்னைக்கு நான் பிரசங்கிக்கிறேன் இல்லையா? எப்போ வாழ்ந்தார் இந்த மனுஷன்? எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அவர் செய்த நற்கிரியை, அவர் தேவன் பேரில் வைத்த விசுவாசம், அவருக்கு விரோதமாக எத்தனை பேர் செயல்பட்டாலும், அண்ணனே இறங்கினாலும் சரி, அப்பா அம்மா அண்ணன் அக்கா தங்கச்சி யார் உங்களுக்கு விரோதமாக செயல்பட்டாலும் சரி, கவலையே படாதீங்க சார். நீங்க மன்னிச்சுட்டு ஆசீர்வதிச்சுட்டு போயிட்டே இருங்க. அவங்க தான் அழிஞ்சு போவாங்க. சாபமல்ல சத்தியம். ஆமென். உங்களை குறித்து உங்களை கொன்னே போட்டாலும் சரி, நிம்மதியாக போயிட்டு வாங்க.
அவரோடு கூட நீங்கள் நித்திய நித்தியமாக நினச்சிருப்பீங்க. உங்களை பற்றி ஊர் உலகமே பேசும், உலகமே அண்ட சராசரமே பேசும். இங்கிலீஷில் ஆபியலை பற்றி பேசுவாங்க, ஹிந்தியில் பேசுவாங்க, எல்லா லாங்குவேஜிலும் பேசுவாங்க. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்படியே நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். சார், இந்த மாதிரிலாம் சத்தியத்தை கேட்குறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும், நம்ம கொடுத்து வச்சுருக்கணும். நான் அவ்வளோ பெரிய அறிவெல்லாம் கிடையாது, நான் அவ்வளோ பெரிய ஆளே கிடையாது, நான்லாம் கிராமத்தான், சரிங்களா? கர்த்தரோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர், நம்மளை ரொம்ப நேசிக்கிறார். கர்த்தர் நல்ல ஒரு ஊழியம், கர்த்தர் நல்லவர் என்று நிரூபிக்கிற ஊழியம். கர்த்தர் உங்களுக்கு நல்லவராகவே எப்பொழுது இருப்பார். கேட்டதை வைத்து மனம் திரும்புங்கள். ஆமென். ஆமாம், எதெல்லாம் உங்கள்கிட்ட கரெக்ஷன் பண்ணுமா கரெக்ஷன் பண்ணுங்க, சூப்பராக இருப்பீங்க. நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன்.